ஃபஸ்ட்டே உங்கள் யூடியூப் சேனல் பார்த்து தானே அவர்கிட்ட கேட்டிருப்பேன் சார். அவர் என்ன சொல்கிறாரு, இது கலெக்டர் ஆஃபீஸ் கிட்ட போகணும், அங்கே போகணும், லஞ்சம் கொடுக்கணும், அவங்கெல்லாம் கொடுத்தா தான் கையெழுத்து போடுவாங்க, இல்லைன்னா எப்படி போடுவாங்க, இது வேறு எங்கன்னா வாங்கினோன்னா ரெண்டு லட்ச ரூபாய் ஆகும் இந்த பட்டா வாங்குறதுக்கு, நான் உங்களுக்கு வந்து ஒரு லட்ச ரூபாய் கம்மி பண்ணுறேன்.
அதான் அதான். ஆ ஆ அடே ம். ஆ இவர் ஃப்ரீயா வாங்கி கொடுத்துருவாரு.
நாங்கள் வந்து ஊத்துக்கோட்டை சார், திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை சார்.
ஆ. சரி, நீங்க இது வந்து பட்டா யார்கிட்ட கேட்டீங்க? யார்கிட்ட இருந்து எழுதி வாங்குனீங்க பத்திரம்?
இது பத்திரம் வந்து அவங்க அப்பா வந்து கச்சூர்ன்ற ஊரில் வந்து இருபத்தஞ்சி வருஷமாக இருக்கிறார் சார். அவர் அங்கேயே கடை வச்சுன்னு இருக்காரு.
ம்
சரி, இவர் இடம் இல்லாமல் இருக்கு, ஆடு மட்டன் கடை வச்சுன்னு இருக்கார் சார் அப்பா.
ம் ம்
ஆடு ஓட்டுறதுக்கு தொட்டி இல்லைன்னு அது இன்னொருத்தவங்க கிட்ட இருந்துச்சு, இது வித்துடுறாங்க, ஏன்னா எங்களுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை, நாங்கள் வித்துடுறோம், உங்களுக்கு வேணுமான்னு கேட்டாங்க சார்.
ம் ம்
அது அவங்க கிட்ட இருந்து அப்பா கொஞ்சம் பாதி ஆடு விற்று மூணு லட்ச ரூபாய் கொடுத்து கொஞ்ச நகை விற்று அவங்க கிட்ட இருந்து வாங்கிக்கிட்டார் சார். அது அப்புறமா அது ஆஹா எதுவுமே இல்லைங்க சார் அதுக்கு.
சரி, அது வந்து பத்திரம் இருக்குதா அதுக்கு? அப்புறம் எப்படி வாங்குனீங்க நீங்க?
அது அதான் சார், ஒன்றுமே இல்லாமல் இதுவாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கூட எந்த ஒரு அத்தாட்சியும் இல்லைங்க சார் அது இருக்கிறது.
ஓஹோ ஆ
ஆனால் ஒரு நாலு பேர் வச்சு ஆமாம் இந்த பட்டா வந்து பாய்க்கு நாங்கள் கொடுத்துட்டோன்ற மாதிரி அது மாதிரி வாங்கினாங்க சார்.
ஆ
வாங்கி இது பட்டா வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒருத்தர் விஓ கூட இருந்து வேலை செய்கிறார் சார், கொஞ்சம் அப்பா கொஞ்சம் தெரிஞ்சவர். பாய் நான் வாங்கி கொடுத்துறேன்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப கம்பல் பண்ணி ரெண்டு இடம், இது ஒரு இடமா பண்ண முடியாது, ரெண்டு இடமா தான் பண்ண முடியும்.
ஆ ம் ம்
ஒன்று வந்து உங்கள் பாப்பா பேரில் எழுதிக்கோங்க, ஒன்று உங்கள் பேரில் எழுதிக்கோங்க. இதுக்கு எவ்வளோ ஆகும்னா ஒரு பட்டா வாங்கி கொடுக்கறதுக்கு அறுபதாயிரம் ஆகும், ரெண்டு பட்டாக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஆகும்னு சொன்னாங்க சார்.
ம்
அதுக்கு எங்கள் அப்பா சொன்னாங்க, இல்லாதப்பா இல்லைப்பா நானே கொஞ்சம் இல்லாத பட்டம் தான், எனக்கு வேறு உடம்பு சரியில்லை அப்படி இப்படின்னு.
ம் ம் ம்
எங்கள் அப்பா இது மாதிரி கால் பண்ணார் சார், இது மாதிரி இருக்குமா எப்படின்னு.
ம்
சரி எப்படியோ பாருங்கப்பா, எனக்கு தெரியாதுங்க சார். மறுபடியும் நான் என்ன பண்ணேன், சரி நம்மளுக்கு பட்டா வருதுன்றதை நினச்சி நான் எடுத்துன்னு போய் ஒரு லட்ச ரூபாய்க்கு நகை எடுத்துன்னு போய் வச்சுட்டு அவங்கக்கிட்ட கொடுத்தேன் சார். கொடுத்த உடனே இப்போ தான் உங்களுக்கு சர்வே நம்பர் வந்திருக்குன்னு சொல்லி கால் பண்ணி எனக்கு அனுப்புனாங்க சார்.
ம் ம்
அது எனக்கு டவுட் கிளியர் ஆக உங்களுடைய you YouTube channel பார்த்தேன் சார் நான்.
ம் ம் ம்
சரி உங்க நீங்கள் அந்த கமெண்ட்ஸ் கமெண்ட்ஸ்க்கெல்லாம் நீங்கள் ரிப்ளை பண்ணியிருந்தீங்களா, சரி அதனால உங்கள்கிட்ட அந்த நம்பர் இருந்துச்சு சார், அதனால உங்ககிட்ட கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்லம்மா.
ஆ
பணம் வந்து ஒரு லட்சம் நீங்க வந்து பட்டா மாத்துறது கொடுத்தது அது பெரிய இது. சரி பரவாயில்ல, இருந்தாலும் நீங்க கஷ்டப்பட்டு நகையெல்லாம் வச்சு கொண்டு போய் கொடுத்துருக்குறீங்க.
ஆமாம், அதுதான் சார். நானும் ஒரு இல்லாதப்பட்ட ஒரு கஷ்டத்தில் இருக்கிற ஃபேமிலி தான் சார். அவங்க ரொம்ப கம்பல் பண்ண தொட்டு அது மாதிரி பண்ணிட்டு எனக்கு இவ்வளோ என் ஃபஸ்ட்டே உங்கள் யூடியூப் சேனல் பார்த்து தானே அவர்கிட்ட கேட்டிருப்பேன் சார்.
ம் ம்
அவர் என்ன சொல்கிறாரு, இது கலெக்டர் ஆஃபீஸ் கிட்ட போகணும், அங்கே போகணும், லஞ்சம் கொடுக்கணும், அவங்கெல்லாம் கொடுத்தா தான் கையெழுத்து போடுவாங்க, இல்லைன்னா எப்படி போடுவாங்க, இது வேறு எங்கன்னா வாங்கினோன்னா ரெண்டு லட்ச ரூபாய் ஆகும் இந்த பட்டா வாங்குறதுக்கு, நான் உங்களுக்கு வந்து ஒரு லட்ச ரூபாய் கம்மி பண்ணுறேன் ம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இது பண்ணி இன்னும் எந்த வந்துச்சுங்க சார்.
அதான் அதான். ஆ ஆ அடே ஆ இவர் ஃப்ரீயா வாங்கி கொடுத்துருவாரு. ஆ ம்
அப்பா அது வந்து இன்னும் பெண்டிங்லேயே நிற்குது. ஆனால் காசு மட்டும் வாங்கிக்கினாங்க சார் அவங்க. அது ஏதோ இன்னும் உங்களுக்கு வந்து சீல் வைக்கலை, இன்னும் ஏதோ பண்ணல, அது மாதிரி சொல்கிறாங்க சார்.
ம்
என்னுடைய ஒரு ஆளுக்கு மட்டும் ஆ ஆ பணம் இருபதாயிரம் கொடுக்க சொல்லி கேங்க.
இன்னும் பணம் வேணுமாம்மா? இன்னும் பணம் வேணுமாம்மா?
நான் ஒரே வார்த்தை சொல்லிட்டேன் சார், இல்லைண்ணா நான் எனக்கு சின்ன சின்ன குழந்தைங்க, எங்கள் வீட்டுக்காரர் வேறு உடம்பு சரியில்லாதவர், நான் மாசமான டேப்லெட் வைக்கணும், நான் இது மாதிரியெல்லாம் கஷ்டப்படுறேன், குழந்தைங்க வேறு படிக்க ஃபீஸ் எல்லாம் கட்டணும், இதுக்கு மேற்பட்டு என்னால் முடியாது.
ம் ம் அடடா. ம்
ஆல்ரெடி நான் வீட்டுக்கு தேவைன்னு சொல்லிட்டு ஒரு லட்ச ரூபாய்க்கு வச்சுருக்கேன் சார்.
ஐயோ
இப்போ நான் ஏதோ கஷ்டப்பட்டு டைலர் கீலர் தச்சு அதை நான் மூட்டணும் சார்.
ஐயோ.
அதனால நான் சொன்ன தொட்டு அவரு சரி விடுமா வேணாம் கொடுக்க வேணாம், நீ இந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு இன்னும் பத்தாயிரம் பேலன்ஸ் இருக்குது சார், அது மட்டும் கொடுத்துட்டு நீ கொடுத்தாக்கா உங்கள் அப்பா தான் நான் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறார் சார் அவரு.
ம் ம் இப்போ வாங்கின காசுக்கே வாங்கி கொடுத்துருக்கணும். கொடுத்ததுக்கு பிறகு கூட ஒரு காசு கொஞ்சம் பத்தலைங்க அலைஞ்சேன் பிடிச்சேன்னு சொல்லி கேட்டால் கூட பரவாயில்ல.
ஆ ஆ
ம் இந்த இந்த மாதிரி பண்ணாங்கன்னா எப்படி?
ஆ
சரிம்மா, நீங்கள் பாருங்கள்.
அதான் சார்.
உங்களுக்கு ஏதோ வாங்கி தரலைன்னா எனக்கு மறுபடியும் கூட கூப்பிடுங்க. நான் உங்களுக்கு ஏதோ எந்த வகையில் முடியுமோ அதை நான் வந்து உங்களுக்கு உதவி செஞ்சு நம்ம அதை வாங்குறதுக்கான ஏற்பாடு.
ஓகே ஓகே, ரொம்ப thanks sir.
Okay.
எனக்கு இப்போ நீங்கள் எனக்கு அது யார்கிட்ட கேட்கணும், அது ஒரிஜினலா இல்லை இவர் நம்பரில் சொல்லி ஏதாச்சும் ஏமாற்றி இந்த ப இப்போ கூட அந்த பட்டா என் கையில் கொடுக்கலைங்க சார்.
ம்
அவங்க அவரே தான் சார் வச்சுன்னு இருக்காரு. நீ இருக்கிற பேலன்ஸ் நீ பத்தாயிரம் கொடுத்தாதான் நான் கொடுப்பேன்னு சொல்கிறார் சார்.
வர்றேன். ஓ, இப்போ இப்போ வாங்கி உங்கள் பேரில் வாங்கி கொடுத்த பட்டாவையும் வந்து அவர் தான் வச்சிருக்காரு.
அவர் தான் வச்சுன்னு இருக்கார் சார். இன்னும் என் நம்ம கையில் கொடுக்கலைங்க சார் அவர். இன்னும் பத்தாயிரம் நிற்குது இல்லையா, அந்த பத்தாயிரம் கொடுத்தா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார் சார்.
ம் ம் வர்றான். ம் சரி பரவாயில்ல, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் அதனால தான் சரி.
அவர் தரவே இல்லைனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு வந்து நீங்கள் போய் தனியாக அதை வாங்கிக்கலாம்.
ம்
ஒன்றும் நீங்கள் வந்து அதெல்லாம் நினைக்க வேணாம்.
ஓ அப்படிங்களா?
ஆ இந்த பட்டா வந்து இப்போ நீங்கள் தனியாக போய் கேட்டு வாங்கிக்கலாமா விஓ ஆஃபீஸில் போய்.
ஆ ஆ ஆ ஆ
ஆனால் அதை பற்றி நீங்கள் இப்போ நினைக்க வேண்டியதில்லை. இப்போ உங்களுக்கு வந்து பட்டா உங்கள் பேரில் வந்துச்சு, நீங்கள் வாட்ஸ்அப்பில் வச்சுருக்கீங்க.
ஆ ஆ
அதை பிரிண்ட் எடுத்து ஒரு கலர் பிரிண்ட் எடுத்து நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்க.
ஆ ஓ அப்படிங்களா?
ஆ இதை நீங்கள் இப்போ வைங்க, பேசிக்கலாம்.
சரி சரி.
ரெண்டாவது உங்கள் அப்பா பேரில் தரேன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா,
ஆ ஆ ஆமாங்க சார்.
அதையும் கொஞ்சம் கவனமாக இருந்து அதை வாங்குங்க.
ஓ அப்படிங்களா?
ஆ அது கேட்டு வாங்குங்க.
அது கொடுக்குறாங்க. என்னுடைய இது மட்டும்தான் சார் அனுப்புனாங்க. ஆனால் அப்பாவுடைய ப்ரூஃப் எதுவுமே அவர் அனுப்பலை.
சரி பரவாயில்ல, நீங்கள் வாங்குங்க. தரல அப்படின்னா பிறகு எங்களுக்கு மறுபடியும் கூட ஃபோன் பண்ணுங்க.
சரி சரி சரிங்க.
நான் உங்களுக்கு என்ன அது முயற்சி பண்ணி உங்களுக்கு வாங்குறதுக்கான வேலைகளை என்னவோ செஞ்சு கொடுக்குறேன்.
ஓகே ஓகே. ரொம்ப ரொம்ப thanks sir, ரொம்ப thanks sir.
சரி, நன்றிம்மா.
ஏன்னா நான் யாருன்னே தெரியாமல் நீங்கள் இவ்வளோ அளவு எங்களுக்கு புரிய வைக்க ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
ஓகே ஓகே, நன்றிம்மா.
ம் thank you sir.
சரி, Okay.